லீவு நாள்னால் அப்படியே குட்டீஸ் கூட அப்படியே டூ வீலர் எடுத்துக்கிட்டு gobichettipalayam பக்கத்தில் இருக்கக்கூடிய கிராமங்களுக்கெல்லாம் அப்படியே போகிறது. போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா ஃபாலோவர்ஸ்லாம் இருப்பாங்க. அவங்களெல்லாம் பார்த்து பேசிட்டு அப்படி தான் அந்த ஒரு ஃபாலோவர்ஸ் கிராமத்தை சேர்ந்தவங்க 2 பேர் வாங்க நம்ம ஊருக்கு போகலான்னாங்க. ஒரு சின்ன கிராமத்துக்கு தான் போனோம். அந்த கிராமத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கோயில் இருக்கும், பொது கோயில். அதில் ஒரு திண்ணை இருக்கும். அதிலலாம் உட்காந்து பேசிட்டு அப்படியே தோட்டங்காடெல்லாம் அப்படியே சுற்றி பார்த்துட்டு திருப்பி அங்கேருந்து டூ வீலர் எடுத்துக்கிட்டு அப்படியே அந்த கிராமத்து வழியாக அப்படியே நாங்கள் அப்படியே போனோம். போகிற வழியிலலாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே பச்சை பசேர்னு தென்னை மரங்கள்லாம் இருக்கும். பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். ஏன்னா வெயில் காலங்கிறதுனால இந்த மாதிரி வந்து ஒரு மரங்கள் உள்ள இடத்துல போனால் தான் வெயிலோட தாக்கம் கம்மியாக இருக்கும். அப்படி தான் போகிற வழியில் பார்த்திங்கன்னா கிராமங்கள்லாம் வந்து குட்டைகள்லாம் நிறையா இருக்கும். அதெல்லாம் கொஞ்ச நேரம் நின்று வேடிக்கையெல்லாம் பார்த்துட்டு அப்போ தான் ஒரு ஊரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீட்டுக்கு முன்னாடி நிறையா புறாக்கள்லாம் பறந்துட்டு இருந்தது. சரின்னு சொல்லிட்டு அவர் போனோன்னா அவரும் என்னுடைய ஃபாலோவர்ஸு தான். சரின்னு சொல்லிட்டு அவர் ஏகப்பட்ட புறாக்கள்லாம் வளர்த்திட்டு வராரு. கூடவே வந்து பார்த்திங்கன்னா சிக்கனு, அதாவது பிராய்லர் நாட்டுக்கோழி கறிக்கடையும் வச்சுருக்காரு. புறா கறி வேணும்னாலும் அவர் கொடுக்குறாரு. ஆனால் புறா வந்து விற்பனைக்கு இல்லை, ஒன்லி வந்து கறி கடைக்காக புறா வளர்த்துறாரு. ஏகப்பட்ட புறாவெல்லாம் வளர்த்துனாரு. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கொஞ்சம் நோயினால் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 200 புறாவுக்கு மேலே இறந்துருச்சு அப்படின்னாரு. சரின்னு சொல்லிட்டு அந்த புறா கூண்டுலாம் பார்த்தா வித்தியாசமாக பண்ணியிருந்தார். இப்பயும் வந்து புறாக்கள்லாம் நிறையா இருந்தது. இந்த முட்டை விட்டுருந்தது, நிறையா புறாக்கள்லாம் குஞ்சு விட்டுருந்தது. சரின்னு பார்த்துட்டு அப்புறம் அங்கேருந்து அப்படியே நாங்கள் வீட்டுக்கு அப்படியே கிளம்பி போயிட்டோம்.